சிவப்பிரபஞ்சமாக திகழுகின்ற சித்த பிரபஞ்சமாக சீற்றமிகும் மாற்றங்கள் பல காண வந்த மகா பிரபஞ்சமாக திகழுகின்ற கலியை தகர்த்தெடுத்து தகர்த்தெடுத்து நல் யுகந்தனை படைத்திட அற்புதமாக வடிவமைக்கப்பட்ட யுக யுக யுகமாக தொடர இருக்கின்ற அற்புதமாக அத்தகைய நல் யுக ஆட்சி தொடர இருக்கின்ற அத்தகைய நற்பணிதனை சிவப்பேராற்றலின் அற்புதமான மறு ஆற்றலாய் உதித்திட்ட ஆறுமுகன் அவன் அமர்ந்த அற்புத பெருமகன் அமர்ந்த அவன் கையிலே அத்தகைய செங்கோல் கொடுத்து அற்புதமாக முடிசூடி தேவர்களும் சித்தர்களும் அற்புதமாக வணங்கி நிற்கின்ற திருத்தலமாக திரு கைலாயம் மருவி திரு முருக கைலாயமாக திகழுகின்ற அற்புதமான இத்தகைய திருத்தலத்திலே இருந்து பெருந்தலத்திலே இருந்து பெருமகா தலத்திலே இருந்து இறையாண்மை மிக்க இறை வடிவமாக உதித்திட்ட அற்புதமாக இறை ஞான சிவஞான சித்தஞான மகா நூலிலே இருந்து அற்புதமாக அகத்தியன் அற்புத ஞான உரை நிகழ்த்தி நல் ஞான பல்கலைக்கழகத்தை ஆளுகின்ற பேராசிரியனாக அமர்ந்து அற்புதமாக அத்தகைய நல் வழி நடத்தி செல்கின்ற இயல்பு நிலையிலே சிற்சில மாந்தர்கள் இத்தகைய சீடர்கள் இத்தகைய எல்லையிலே குவிந்திருந்த பொழுதும் அற்புதமாக எண்ணிலடங்கா சூட்சம சீட பெருமக்களும் இயல்பு நிலையிலே இச்சபையில் தொடர்பில் இருக்கின்ற அத்துணை சீடர்களுடைய அத்தகைய அந்தராத்மா என சொல்லப்படுகின்ற அற்புதமான அத்தகைய நிலைகளும் வந்து வணங்கி நிற்று நற்சங்கம பொற்சங்கம பொன்னம்பல சங்கம நிகழ்வினை வரும் நிலைகளிலே வரும் காலங்களிலும் உள்ள சீடர்கள் வந்து உற்று நோக்கி மகிழ்ந்திருக்கின்ற அற்புதமான தருணம் அதிலே அத்தகைய முன்னிலை கடந்து சரிபாதியாக வகுக்கப்பட்ட அத்தகைய நல்வினா அத்தகைய ஆன்மீக வினாக்கள் தொடர்ந்து முடிந்து அற்புதமாக தனி வினாவாக தன் நிலை சார்ந்த தன் பயணம் சார்ந்த இகலோகத்திலே தான் பயணப்பட இருக்கின்ற நிலை குறித்து அதில் வரும் இடர்கள் இன்னல்கள் குறித்து அதில் வரும் தாக்கங்கள் அத்தகைய தடைகளை குறித்து அற்புதமாக தன் மனதனிலே தோன்றிவிட்ட அத்தகைய அச்ச உணர்வு காரணமும் எதிர்கால நிலையிலே இருக்கின்ற அத்தகைய ஏற்ற தாழ்வுகளை தன்னால் கணிக்க முடியா நிலையிலே வினை நிலைகள் சூழ்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய நிலைகளை தன் நிலைகளாக தாங்கி நிற்கின்ற வினாக்களை அற்புதமாக தரணி ஆளுகின்ற மகாசபையிலே தரமான மாந்தர்களுக்கு அத்தகைய நல்வரம் வழங்கி நிற்கின்ற நற்சபையிலே அதன் முதல் நிலையாக நற்சபையை பொற்சபையை பொன்னம்பல மகாசபையை நாடி அத்தகைய கைலாய திருப்பயணங்கள் மேற்கொண்டு தன் கால் வலிக்க மனம் வலிக்க அற்புதமாக தன் அகத்திலே அத்தகைய சிவத்தை அடக்கி தன் நிலை பெருநிலையாக பெரும் ஞான நிலையாக மாற வேண்டும் என்கின்ற உயரிய உத்தம கருத்தினை கொண்டு அற்புதமாக அற்புதமாக அத்தகைய சகோதர நிலையிலே காணப்படுகின்ற அற்புதமாக பூர்வ ஜென்ம தொடர்பாளனாக இருக்கின்ற விஜயகுமார் என்கின்ற அற்புதமான அத்தகைய வயதில் மூத்த நம் சபை நாடி வந்த எம் அகத்திய பெரும் சபை நாடி வந்த ஆசான் நிலையிலே இருந்து அற்புதமாக அகவைகள் தாண்டி இருந்த போதும் வணங்கி நிற்கின்ற அற்புதமான நற்பண்புகளை கொண்ட ஸ்ரீராமன் நாமத்தை தாங்கி நிற்கின்ற அத்தகைய ராம நாமத்தனை அற்புதமாக அகத்தியனின் திருவடியிலே அத்தகைய அவர்தம் பணிவான வணக்கத்தை தெரிவித்து தன் எதிர்கால நிலை குறித்து ஏற்றம் மிகுந்த சபையிலே மாற்றங்கள் காண வந்த மகா சபையிலே அத்தகைய தீத்தலத்திலே இச்சபையின் பணிதனை தொடர எனக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என, அனுமதி உண்டா வேண்டும் என கேள்வி இல்லை, அனுமதி உண்டா, என் ஊழ்வினைகள் ஏத்ததாக இருக்கின்றதா? நான் அத்துணை சொல்லப்பட்ட போது நம்ம அவங்ககிட்ட சொல்லப்பட்ட போது நிலை கொண்ட நிலையை வேண்டுமென்னால் ஆளுமை அனைத்தும் அகத்தியனின் திருக்கரத்தில் தான் இருக்கும். நீங்கள் வந்து சரணாகதியோடு உலகம் உய்ய அத்தகைய கலியுகம் அதற்கு பணியாற்ற வேண்டும் என்கின்ற கருத்தினை வைத்தபோது அனைத்து நிலைகளுக்கும் உடன்படுகிறேன் என்கின்ற நிலையை இங்கே வைத்து, அது மறுக்கப்பட்டால் எனக்கு தனியாக நிலைகள் தொடங்குவதற்கு, நான் தனியாக செயல்படுவதற்கு உண்டான விஷயங்களுக்கு நான் அகத்திய பெருமானிடம் அனுமதி கேட்க வேண்டும். முதல் நிலையிலே பிரபஞ்ச மகா சபையின் கிளை அமைக்க அத்தகைய திருப்பணியிலே தானும் இணைந்து கொள்ள அற்புதமாக அச்சபையில் இணைந்து பணியாற்ற தனக்கு அனுமதி உண்டா என்கின்ற நிலையினை அகத்திய பெருமானின் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து உங்கள் வாயாலையும் கேட்டுக்கோங்க. நான் சொல்லிட்டேன் உங்கள் நிலையை உயர்வான சிந்தனை அப்படிங்கிறதுனால நீங்களும் அகத்திய பெருமான்கிட்ட உங்கள் வாயால் கேட்டுக்கோங்க.
ஓம் ஸ்ரீ அகத்தீஷாய நமோ நம. ஓம் ஸ்ரீ அகத்தீஷாய நமோ நம. ஓம் ஸ்ரீ அகத்தீஷாய நமோ நம. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். என்னுடைய ஆன்மீக பயணமானது அதாவது 2 நாளாக வந்து மனக்குழப்பமாக இருக்கேன்.
என்ன அப்படின்னா, ஒரு 20-25 வருஷமாக வந்து ஆன்மீக பயணத்தில் பயணப்பட்டுட்டு இருக்கேன். திருவண்ணாமலையில் இருக்கேன் நான். எனக்கு அங்கே ஒரு ஆசிரமம் கட்டலாமா, இல்லை வந்து பிரபஞ்ச மகா சபையில் நம்ம வந்து பணியாற்றலாமா அப்படின்றது ஒரு மனக்குழப்பமாக 2 நாள் இருந்தது. இதுக்கு இங்கே வர்றதுக்கு முன்னாடி ஆசிரமம் கட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. இங்கே வந்த பிறகு அந்த எண்ணம் மாறி போச்சு. இதோடு சேர்த்து 2 குழப்பமாக இருந்தது. அதான் அந்த குழப்பத்தை தீர்த்து எனக்கு ஒரு வழி காட்டணும். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.
பிரேம.
தன் இனிய நல் இனிய நாத முனிவனுடைய நாதனுடைய நாதனின் இணையாளாய் துணையாளாய் உமையவளாய் வீற்றிருக்கும் அவள் அருளாற்றலோடு பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு சித்த சிவ இணை தொடர்பால் சீர்மிகும் மானிட பிறப்பினை பெற்று சிறப்பு கொண்ட மானிட பிறப்பாய் பிறந்து தான் பிறக்கும் நிலைதனில் இணைந்து பிறந்த வினைகளோடு இப்பூவுலகில் கலியுகத்தில் நடைபோடுகின்ற பொழுதும் அவ்வினைகளை வேரறுக்கும் அவ்வினைகளை களைந்தெடுக்கும் ஆற்றல் கொண்ட அதி உன்னத மகோன்னத தத்துவ நிலை கொண்ட ஆன்ம ஈக தத்துவ நிலைதனை தன்னோடு இணைத்து தன் இளவயது காலம் முதல் கொண்ட அருள் ஆன்ம ஈக வேட்கைதனை நிறைவேற்றுகின்ற நல் பயணமாய் தன் கால் தன் கரம் தொடும் இடங்களெல்லாம் சிவம் அமர்ந்த தலங்களாய், தன் கால்கள் படும் இடங்களெல்லாம் சிவம் அமர்ந்திருக்கும் தலங்களாக தன் மனதில் என்ன நிலைகளை ஏற்றி அறிவு நிலைகளை ஏற்றி பல்வேறுபட்ட நூல் நிலைகளில் கற்று ஆராய்ந்த அத்தகைய வேத நிலைகளை தன்னுள் ஏற்றி பல்வேறுபட்ட சிவத்திருமுருக ஆலயங்களுக்கெல்லாம் அர்ப்பணிப்பு சரணாகதியோடு தான் அடைய இருக்கும் ஆன்ம ஈக இறுதி நிலை பற்றிய அற்புதமான வேண்டுதல் நிலைகளோடு அதனோடு வணங்குதல் நிலைகளை மேலாக ஏற்றி பல்வேறுபட்ட தலங்களுக்கும் சென்று அமர்ந்து ஆற்றிய தவ நிலையால் பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு இணை தொடர்பால் பிரபஞ்ச மகா சபை என்னும் அற்புத இத்திருச்சபையின் பறைசாற்று நிலை சாதன ஒளிநிலை கேட்டு காட்சி நிலை கேட்டு, இது வெறும் சாதாரண ஓசையல்ல, இது பிரபஞ்சத்தில் மானிடன் எழுப்பும் ஓசையல்ல, இது மானிட நிலையிலிருந்து மாறுபட்டு மகா உன்னத தத்துவ நிலைகளை தனக்குள் தாங்கி இருக்கக்கூடிய அற்புதமான சிவ நிலைகளில் அமர்ந்து தவம் ஏற்றி ஆற்றி புண்ணிய நிலை கொண்ட மானிடனோடு அமர்ந்து உரையாடும் அகத்திய உரையே என்ற நிலைதனை தன் செவியில் சிந்தையில் ஏற்றி வந்து பிரபஞ்சமகா சபையோடு தொடர்பு கொண்டு நல் நிலையாய் சித்தன் அழைப்பிற்கிணங்க, சித்தனுடைய ஆவல் கொண்ட அழைப்பிற்கிணங்க வந்து அமர்ந்து தவநிலை கண்டு ஆற்றலாய் பல்வேறுபட்ட தவ நிலைகளை கண்டு இச்சிவசபையின் மாண்பினை உணர்ந்து சிவசபையோடு தொடர்பு எனக்கு அருள்கே என்று வேண்டி நிற்கும் சித்தனே யாம் அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம் உமக்கு. தோற்றமது நெடிய நீண்ட நெடுங்கால பயணம் கொண்ட சித்தநிலை சிவநிலைக்காக பெறப்பட்ட அத்தோற்றமே தவிர நீர் வெளி உலகிற்கு காட்டுகின்ற அத்தகைய தோற்றமாக அதை எண்ணாது உன் மனதில் சிவமாக மாற வேண்டும், அகத்தியனாக மாற வேண்டும், சித்தனாக வலம் வர வேண்டும் என்று உமது தொடர்ச்சியான நிலை கொண்ட ஆன்ம ஈக பயணத்திற்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்கி
குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.
சரணாகதிக்கென்று அற்புதமான வடிவத்தினை தன்மைதனை தளம்தனை வழங்கும் பிரபஞ்சம் இது, சிவப்பிரபஞ்சம் இது. அடிபணிவு சரணாகதி எங்கு அமர்ந்திருந்த பொழுதும் ஓர் சீடன் ஓர் மானிடன் அதனை தனக்குள் அடிநிலை ஆழ்மனதில் இருந்து அத்தகைய தாழ்வு நிலைதனை கற்றுக்கொள்கிறான் என்றால் அவனே பிரபஞ்சத்திற்கு ஆன்ம ஈக நிலையை கற்றுக் கொடுப்பதற்கு தகுதியான நிலை கொண்டவன் என்று.
அடிமுடி காட்டா அண்ணாமலையாக நிமிர்ந்திருக்கும் அற்புதமான தீப ஜோதி எரியும் அத்தலத்திலே பிரபஞ்சமகா சபையோடு தொடர்புக்குள் தொடர்பாக இருந்து நீர் ஆற்றலாக ஆசானாய் அவ்விடத்தில் அமர்ந்து, கிளை சபையினுடைய ஆசானாய் அவ்விடத்தில் அமர்ந்து தலைமை பீடமாக விளங்குகின்ற அகத்திய மகா பெரும் வாலை சித்த சபையினுடைய அற்புதமான சீடனாக கிளை சபை ஆசானாக அங்கு அமர்ந்து அற்புதமாய் உன்னோடு வழிபட்டு உமது அடிகோலி வருகின்ற அற்புதமான சீடர்களை பிரபஞ்சமகா சபையோடு நீர் தொடர்பு படுத்தி அவர்களை அடையாளப்படுத்தி சித்தனோடு உரையாட ஆற்றலாய் அவர்களுக்குள் சற்சங்க நிகழ்வுகளில் வந்து கலந்து கொண்டு நல் நிகழ்வில் கலந்து நற்சிந்தனையில் நற்சித்த நிகழ்வினை ஏற்றி இருக்கும் சீடர்களோடு நீர் வலம் வர அகத்தியன் யாம் நல் ஆசி வழங்குகின்றோம். உமக்கு நல்லாசி வழங்குகின்றோம். கிளை சபை பிரபஞ்சமகா சபையோடு மேலோங்கி நின்று வளர, கலியுக மாற்றம் தலை தோங்கி நிற்க, தளிர் நிலையிலிருந்து எழும்புகின்ற அற்புதமான சிவமகா கிளை சபை நூல் தாங்கும் சீடனோடு அங்கமர்ந்து நடைபெறும் சற்சங்க நிகழ்வுகளிலே ஒன்றாக அமர்கின்ற பொழுது அண்ணாமலையாருடைய அருளாற்றலோடு பிரபஞ்ச மகா சபை சிவமகா வாலை சித்தனுடைய அருளாற்றல் கொண்ட ஆசியோடு தனி நூல், தனி இறை நூல், தனி இறை கைலாய சிவசூட்சம பேழை சிவத்திரட்டு அவ்விடத்தில் அமர்ந்து ஆற்றலாக நீரே உரையாடும் நாள் ஒரு காலம் எழும்.
அகத்தீஷா அகத்தீஷ் சிவ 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 சிவ
அந்நாளுக்கு அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி நீராற்றும் தவ நிலைக்கும் சிவநிலைக்கும் சித்த நிலைக்கும் அறிவுசார் சான்று ஆன்றோர் நிலைக்கும் அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி உமது தோற்றம் அற்புதமான சிவ கைலாய திரு சித்தனுடைய தோற்றமாக மேலோங்கி எழுந்து நீர் அணியும் ஆடை நிலைகளில் அற்புதமான காவி நிற ஆடைகளோடு மிளிர்கின்ற சித்த நிலைகள் ஒன்றாக இணைந்து உமை சாட நினைக்கின்ற வினை நிலைகள் அவ்வாடையிலிருந்து எழும்புகின்ற சிவ ஆற்றலின் மூலம் தகர்த்தெறியப்பட்டு ஆற்றலாக நீர் சிவமாய் வலம் வர, சிவமகா வாலை சித்தனோடு சித்தனாக வலம் வர அகத்தியன் யாம் சிவநிலையிலிருந்து நீர் இனி பிரபஞ்சமகா சபையினுடைய சிவமகா வாலை சித்தனின் சீடனாக அமர்ந்த பொழுதும் நீர் சித்தன் என்று யாம் உமக்கு பட்டம் கொடுத்து அற்புதமாய் இதுகாரும் நீர் அலைந்து திரிந்து ஆற்றலோடு ஆற்றலாய் சிவத்தோடு ஒன்றாக அமர்ந்ததற்கு சிவத்தின் திருவடியில் அமர்ந்து நீர் சித்தன் என்ற பட்டத்தினை யாம் உமக்கு அகத்தியன் வாரி வழங்குகின்றோம். பிரபஞ்ச ஆற்றலோடு வாரி வழங்குகின்றோம். சிவமகா வாலை சித்தனின் திருவடிகளில் இருந்து எடுத்து வழங்குகின்றோம். பாதாள கங்கா நதிநீர் ஆற்றலோடு தவம் இருக்கும் வாலை சித்தனின் ஆற்றலில் இருந்து யாம் திருமுருக கரம் தொட்டு உமக்கு வழங்குகின்றோம். அணையா பெரும்புகழ் பெற்று சித்த ஞான புகழ் பெற்று சிவமாய் சித்தனாய் வலம் வர அகத்தியன் அருளாற்றல் கொண்ட ஆசிகளை யாம் உமக்கு வழங்குகின்றோம். சிவமாய் வந்து நின்று சித்தனாய் இத்திருநீற்றினை பெற்று அகத்தியன் கரங்களிலிருந்து பெறுகின்ற திருநீற்றினை உமது நெற்றி நிறைய அணிந்து ஆற்றலாய் நீர் இனி அண்ணாமலையின் அடிவாரத்தில் வாழும் வாலை சித்தனின் சீடனான விஜய சித்தனாக வலம் வர யாம் உமக்கு அருளாற்றல் கொண்ட ஆசிகளை வழங்குகின்றோம். பிரபஞ்சமயம் பிரபஞ்ச சிவமகா சித்த சபையிலே ஆற்றலோடு முதன் முதலாக ஒருவனுக்கு சித்தன் என்ற பட்டத்தினை கொடுக்க பெரும் பேர் பெற்ற சித்தமைந்தனாய் யாம் அமர்ந்திருந்து சிவமைந்தனாய் யாம் அமர்ந்திருந்து வழங்கும் இத்தகைய பட்டத்திற்கு சிவமகா வாலை சித்தனுடைய பெரும் ஆற்றல் கொண்ட அற்புத ஆற்றலினை யாம் பயன்படுத்தி அகத்தியன் சிவத்தின் திருவடியில் இருந்து யாம் உமக்கு வழங்கி அகமகிழ்கின்றோம்.
போதுமா? சரி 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 சரி. அகத்திய பெரும் கருணை வடிவத்தை அற்புதமான பிரபஞ்ச கருணையின் திருவடி பணிந்து நற்சபை நோக்கி பொற்சபை நோக்கி பொன்னம்பல சபை நோக்கி பூர்வ ஜென்ம அத்தகைய இறை தொடர்பால் சித்த தொடர்பால் சிவ தொடர்பால் சிவமகா தொடர்பால் அற்புதமாக நெறிமுறை தரவாத அத்தகைய நேர் பயணத்திலே தன்னை இணைத்து சென்ற நிலைகளிலே அற்புதமாக அகத்தியத்தோடு பயணித்த அற்புதமான அத்தகைய நிலைக்கு கொடுக்கப்பட்ட நற்சான்று நற்புதையலாய் அத்தகைய மாந்தனுக்கு அத்தகைய சித்தனுக்கு வழங்கப்பட்ட சீர்மிகுந்த பட்டம் தனையும் அற்புதமாக அத்தகைய கிளை சபை அனுமதி தனையும் நல்கிய நல்லாற்றலே பேராற்றலே பெருங்கருணை வடிவமே பெருமிதமான சபை அமர்ந்து பேராட்சி புரிகின்ற பெருமகா பெருங்கருணை பெருங்கடல் கருணை வடிவமே என அகத்தியத்தின் திருவடி பணிந்து அற்புதத்தின் திருவடி பணிந்து அகத்தியத்தை பணிந்து நிற்கிறோம். அற்புதமான தீ தலமதிலே மகா தலமதிலே மகத்துவமிக்க அடிமுடி காணா நிலை கொண்ட அற்புதமான அத்தகைய தலமதிலே அமர வைத்து அழகு பார்க்க அற்புதமாக அனுகிரகம் கொடுத்திட்ட அற்புதமான ஆசானின் திருவடி தொட்டு வணங்கி திரு தாள் பணிந்து வணங்கி நல்லாசி அருளிய நற்கருணை வடிவத்தை பேராசி அருளிய பெருங்கருணை வடிவத்தை பணிந்து நிற்கிறோம். அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அகத்தீசாய அகத்தீசாய நமோ நமக.